அறந்தை ப்ரண்ட்ஸ் ரோட்டரி கிளப் சார்பில் நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டது. கொரோனா காலகட்டத்தில் அறந்தாங்கி பகுதியில் பல்வேறு நலத்திட்ட பணிகளை செய்து மக்களின் நன்மதிப்பை பெற்ற சங்கமாக விளங்கிய அறந்தை ப்ரண்ட்ஸ் ரோட்டரி கிளப்பினர் சுட்டெரிக்கும் கோடை வெயிலில் தவிக்கும் பொதுமக்களின் நலன் கருதி இக்கோடை காலம் முழுவதும் அறந்தாங்கி பேராவூரணி சாலையில் சந்தை முதல் கேட் எதிரே ஜி எஸ் அருண் ஸ்டோர் முன்பு அமைக்கப்பட்ட நீர்மோர் பந்தலை அறந்தை ப்ரண்ட்ஸ் ரோட்டரி கிளப்பின் பவுண்டேஷன் சேர்மன் பொன் முத்துராமலிங்க வாண்டையார் துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சிக்கு ரோட்டரி தலைவர் முருகேசன் தலைமை வகித்தார். ரோட்டரி மாவட்டம் மூன்றாயிரத்தின் இணை செயலாளர் ஆடிட்டர் தங்கதுரை, செயலாளர் அன்னை பிளக்ஸ் சுப்பு, முன்னாள் தலைவர் புவனா செந்தில்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். Manimaran hardwares Vijayasundar, V C Selvam, Imayam sticker Sathaiya உட்பட பலர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நீர்மோர் வழங்கினர். இந்த முதல் நீர்மோர் பந்தல் பொறுப்பாளராக ஜி எஸ் அருண் ஸ்டோர் செல்வம் செயல்படுகிறார்.